வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இப்போ 12 ராசிகளுக்கான பலன்கள், ஜூலை மாத பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். கன்னி ராசி. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதனான புதன் 11ஆம் வீட்டில் இருக்கார். 11ஆம் வீட்டில் இருந்தால் ரொம்ப அட்வான்டேஜ். நம்ம எடுக்கிற காரியம்லாம் நமக்கு சக்ஸஸ் ஆகும், எல்லா நன்மைகளும் ஏற்படும். ஸோ 11ஆம் வீட்டில் 20ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் 12ஆம் வீட்டுக்கு புதன் வர்றார். அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. அதே நேரத்தில் சனி இன்னொரு முக்கியமான கிரகம் 6ஆம் வீட்டில் இருக்கார். வெற்றியை தரக்கூடிய வீடு அது. சுக்கிரன் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் உங்களுக்கு, தனாதிபதி. அவர் 9ஆம் வீட்டில் 7ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் 10ஆம் வீட்டுக்கு சுக்கிரன் வருகிறார். அப்போது உங்களுக்கு எந்த பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, அதை சாதிக்கக்கூடிய வல்லமை, அதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸு எல்லாமே ஓப்பன் அவுட் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. அது படிப்பாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், திருமண தடைகளும் விலகக்கூடிய காலம். எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக ஒரு முக்கியமான விஷயம் என்னடான்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் வீட்டில் குரு. அதை விட என்ன பிரமாதம்? நினச்சதை நினச்சபடி சாதிக்கக்கூடிய வல்லமையை தரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இதுதான். நீங்கள் சாதிக்க முடியும், இதுக்கு சாதிக்க முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. ஒரு ஆங்கிலத்தில் ஒரு வசனம் சொல்லுவான், ஸ்கை is the லிமிட்னு. அது உங்களுக்காக சொல்லப்பட்ட வசனம். ஸோ எதையும் சாதிக்கலாம், மனதில் நம்பிக்கையோடு செயல்படுங்கள், அவ்வளோதான். சார் இது நடக்குமா அது நடக்குமாலாம் கேட்காதீங்க, எல்லாத்தையும் நடத்த முடியும். அதுக்குன்னு பேங்க் ராபரி பண்ணணும்னு நினைக்காதீங்க, அதையும் நீங்கள் பண்ணுவீங்க, அந்தளவுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்குது. ஆனால் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம் நமக்கு. எதுக்கு? நல்ல காரியங்களை இல்லைங்கள், நல்லபடியாகவே போங்க, நல்லதே நடக்கும். நல்லதை எப்படிப்பட்ட நல்ல விஷயத்தையும் சாதிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் வயசானவங்க க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் போகணும்னு நினச்சிங்கன்னா இது அற்புதமான காலகட்டம். க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வருவீங்க, நல்ல திவ்ய தரிசனம், மனதுக்கு சந்தோஷம். சில நேரங்களில் பேர குழந்தைகள் பிறக்கும், குழந்தைகள் பிறக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், திருமண தடைகள் நீங்கும், சகல நன்மைகளையும் தரக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு காலகட்டம். நாம் எதை நினைக்கிறோம், எதை அடைய வேண்டும் என்று நினைக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் சரியாக டிசைட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய வெற்றியை தடுப்பதற்கு எந்த சக்தியும் இல்லை. அற்புதமான காலம். நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi 1, ஒன்றுன்னா ONE போடக்கூடாது, srirangam ravi 1ஆம் நம்பர். ஸோ srirangamravi1@gmail.com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு.
உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.